எங்களுடைய பெண்களுக்கு வந்து கைவினை பொருட்கள் பயிற்சி கொடுத்து அது செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்திலையும் சீர்காழியில சுனாமி பாதித்த ஏரியால பெண் அந்த பெண்களுடைய மறுவாழ்வுக்காக உருவாக்கப்பட்டு சீர்காழி பகுதிகளிலும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க வந்து எங்களுடைய மகளிர் குழுக்கள்ல இருந்து ஒரு நூ நூற்றுக்கு மேற்பட்ட மகளிர் குழுக்கள் இருக்காங்க. அதுல இன்ட்ரெஸ்ட் உள்ள மகளிருக்கு இந்த பயிற்சியா கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கான மார்க்கெட்டிங் சப்போர்ட்டையும் நாங்களே பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பனை பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவாங்க. நம்ம நிலத்தடி நீரை வந்து பனை பாதுகாக்கிறதுனால பனையை வளர்க்கணும், பனையை பாதுகாக்கணும், பனையோடைய பொருட்களை உரிய முறையில பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்க நோக்கம். அந்த வகையில பனையில வந்து நாங்க விசிறியில ஆரம்பிச்சு கூடைகள், பாஸ்கெட்ஸு, கல்யாண மாலைகள், பெரிய பெரிய அலங்கார தோரணங்கள், இந்த மாதிரியான எல்லா ஐட்டம்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன தேவைனாலும் எங்க மக்கள் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அந்த வகையில பனை பொருட்கள் தேவைப்படுவோர் தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒண்ணு எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு டபுள் ஜீரோ இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு எந்த ஊர்ல இருந்தாலும் நாங்க வந்து உங்களுக்கு அனுப்பி விடுறதுக்கு ரெடியா இருக்கோம். தாம்பூல கிஃப்ட்ஸ், கல்யாண கிஃப்ட்ஸ், வளகாப்பு ஃபங்க்ஷனுக்குள்ள கிஃப்ட்ஸ், இது இப்போ உணவுப் பொருட்களை ப வந்து நீங்க வாழை இலையோட மாற்றாக வாழை இலை கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து இதுல பேக் பண்ணி கொடுக்குற அளவுக்கு கூட எங்களால அந்த பாக்ஸஸ் எல்லாம் பண்ணி கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.